நடத்த இருக்கும் நாங்கள் இறுதியாக இந்த அரசாங்கத்தின் மனசாட்சியை தட்டிக்கொள்ள வேறு வழி இல்லை என்றால் காந்தியடிகளின் பாணியில் மேலாடையை துறக்கும் போராட்டத்தையும் நாங்கள் நடத்த உள்ளோம். இருப்பினும் உயிரை துச்சமாக மதித்து கொரோனாவின் போது பணியாற்றிய அரசு மருத்துவர்களை இந்த நிலைமைக்கு தள்ளாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு தாயுள்ளத்துடன் எங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என நாங்கள் வேண்டுகின்றோம்.
பார்க்க மாட்டியா?
எனவே மீண்டும் ஒரு முறை எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். கொரோனா பேரிடரின் போது பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம், அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை 354இன் படி 12 ஆண்டுகள் ஊதியப்பட்டை 4 மற்றும் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நிறைவேற்றி மருத்துவர்கள் இன்னும் உற்சாகமாக பணியாற்றி தமிழகத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஒரு சில கேள்விகள் மட்டும் ஊடக நண்பர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்பர் 1, நம்முடைய அமைச்சர் பேசும்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 2021 திமுக ஆட்சி அமைந்த போது புறநோயாளிகள் எண்ணிக்கை ஓபி பேஷண்ட்ஸ் 6000 இருந்தார்கள். ஆனால் இன்று 15,000 முதல் 18,000 அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கின்றார்.
தயவு செய்து 2 மடங்கு 3 மடங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்களா என்ற கேள்வியை யாருமே கேட்கவில்லை. தயவு செய்து இனிமேல் கேட்கணும். அடுத்தது நீங்க பாக்குறீங்க, நீட்டு இல்ல நுழைய முடியாமல், மருத்துவக் கல்லூரி கல்வியில் நுழைய முடியாமல் தற்கொலை செய்வது பிரேக்கிங் நியூஸா போடுறோம். அதே நேரத்துல எந்த மாநிலம் சுகாதாரத்துறையில் நம்பர் 1 முதலிடம்னு சொல்லப்படுதோ அந்த மாநிலத்தில் மருத்துவர்கள் தொடர்ந்து ஊதியத்திற்காக போராட வைக்கிறது. எப்படி உங்களால சகித்துக் கொள்ள முடிகிறது? அதே போல தமிழகத்தில் புதிதாக மருத்துவக் கல்லூரிகளை திறப்பதில் ஆர்வம் காட்டுகிறீர்கள். இருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகள் கட்டமைப்பு போதிய அளவுக்கு உள்ளதா, தரம் உயர்த்தப்பட்டுள்ளதா என்பதை யாருமே கேட்பதில்லை. எனவே ஊடக நண்பர்கள் அவர்கள், அனைத்து ஊடக நண்பர்களும் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சரிடம் தயவு செய்து இந்த கேள்வியை கேளுங்கள், எங்களுக்கு உதவும். நன்றி சார். வேற ஏதாவது கேள்வி?
டாக்டர் பற்றாக்குறை இருக்கா சார்? வருஷம் எவ்வளோ
நல்ல கேள்வி. உதாரணத்துக்கு இன்னைக்கே நீங்க போய் பாருங்க, வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குறிப்பாக மகப்பேறு துறையில் 31 உதவி பேராசிரியர்கள், 31 மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல 8 மருத்துவர்கள் இருக்காங்க. எந்த துறை? மகப்பேறு துறை. ரெண்டு உயிரை காப்பாற்ற வேண்டிய பிரசவத்தின் போது அவங்க தான் இருக்கணும். ஆனா அங்க 31க்கு 8. திருவண்ணாமலை கிட்டத்தட்ட அங்கேயும். பெரும்பாலான அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நீடிக்கின்றது. ஆனா தமிழ்நாட்டில தான் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது, அதிகமான மருத்துவர்கள் உருவாக்கப்படுறோம். ஆனா அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் இல்லாமல் எப்படி மருத்துவ சேவையை எளிதாக மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும்? போதுமா? தமிழ்நாட்டுல நிறைய காலேஜஸ் தொடங்கிட்டோம், நிறைய பேரை டாக்டர் ஆக்கிட்டோம், அது போதுமா? அப்போ அரசு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட கடந்த 10-15 வருடங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட பெரிதாக ஒன்றும் அந்த பணியிடங்கள் அதிகரிக்கவும் இல்லை. இருக்கின்ற காலி பணியிடங்களும் இன்னமும் நிரப்பப்படாமல் உள்ளது.
காலி பணி எவ்வளோ சார்?
இல்ல,
மருத்துவர்கள், செவிலியர்கள் அந்த
எண்ணிக்கை நார்மலா வந்து 19,000 பணியிடங்கள் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் 40,000 பணியிடங்கள். ஆனா இது மிக மிக குறைவு. அரசு மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைந்தபட்சம் 3 மடங்கு, அதாவது 60,000ஆவது வேணும். அதுக்கு நம்முடைய அமைச்சர் சொன்ன பேட்டியே போதும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ உண்மையிலே வந்து அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய துறை அமைச்சர் அதில் கவனம் செலுத்தவில்லை.
பற்றாக்குறை இருக்கிறதுனால கூடுதல் பணி செய்ய வேண்டிய சூழல் இருக்கு.
நிச்சயமா பணிச்சுமை அதிகமாக இருக்குது ஒரு பக்கம், மக்கள்கிட்ட நல்ல பேர் எப்படி வாங்க முடியும்? ஸோ அவ்வளவு ரஷ்ல, அவ்வளவு க்ரௌட் இதுல பணி செய்துட்டு இருக்கிறோம். ஸோ இதனால மக்களும் சிரமப்படுறோம், டாக்டர்களும் சிரமப்படுறோம்.
இப்போ துறை அதிகாரிகள் கிட்ட நீங்க கேள்வி எழுப்பும்போது அவங்க எந்த பதிலும் இதுக்காக கொடுக்கல. எதனால பணி நிரப்பப்படல அப்படின்னு?
நல்ல கேள்வி. மாநில லெவல்ல உள்ள அதிகாரிகள், குறிப்பா டாக்டர் அருண் தம்புராஜ் IAS சமீபத்தில் நடத்தின கூட்டத்துல கூட பேச ஆரம்பிக்கிறப்பவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, HR man power பத்தி மட்டும் யாரும் கேட்காது, மேன் பவர் பத்தி மட்டும் யாரும் கேட்காது. அப்புறம் என்னங்க இரு பிரச்சனையே அதுதான். இருக்கிறவங்க ஏன் இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணல, எதனால வந்து டெத் ரேட்டை இன்னும் குறைக்க முடியல, ஏன் வந்து ஊட்டச்சத்து குறைவா இன்னும் குறை, இதை மட்டுமே கேட்டீங்கன்னா போதுமா? இல்ல, பணம் இல்லையா மனம் இல்லையான்னு சொன்னா மனம் இல்லைங்கிறது தான் முக்கியமான இதுவா இருக்கு. ஏன்னா நாங்க நம்பிக்கையோடு அன்னைக்கு 2019ஆம் தேதி போராட்டத்தின் போது நிச்சயமாக கோரிக்கையை நிறைவேற்றி தருவார்கள் என்று ஏதோ உதட்டளவில் சொல்லல, அன்னைக்கு மனப்பூர்வமா உங்களை வருத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து பாத யாத்திரை மேற்கொண்டு எங்களை மேலும் மேலும் வருத்திக் கொள்ளும் நிலையில் உள்ளோம்.
சார், மே 11 நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் எவ்வளவு மருத்துவர்கள் கலந்து கொள்வீங்க?
இது வந்து
இது எத்தனை நாள் நடக்கும்? மருத்துவர்கள் அப்ப பணிப்புறக்கணிப்பு பணியில் இருப்பீங்களா? அது எந்த மாதிரி நடவடிக்கை?
இல்ல, நல்ல கேள்வி. மருத்துவ பணிகள் மக்கள் பாதிக்காத வண்ணம் நாங்க வந்து வாலண்டியர்ஸ் டிஜிபி ஆபீஸ்ல பெர்மிஷனுக்கே வந்து நாங்க 20 பேர் தான் சொல்லியிருக்கிறோம். இடையில இடையில குறிப்பிட்ட இடங்களில் மருத்துவர்கள் பணிகளுக்கு பாதிப்பில்லாத வகையில் பங்கு வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு பணிக்கு செல்வார்களே தவிர மொத்தத்தில் 20 மருத்துவர்கள் மேட்டூரிலிருந்து, மேட்டூர் டாக்டர் லட்சுமி நரசிம்மன் கல்லறையிலிருந்து சென்னை கலைஞர் நினைவிடம் வரையும் பாத யாத்திரை செல்ல உள்ளோம்.
இப்போ இந்த பாதயாத்திரை முடிஞ்சதுக்கு அப்புறமா தமிழக அரசு உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அளவு எங்களை வருத்தி கொண்டு பாத யாத்திரையில் தொடங்கி காந்தியடிகள் பாணியில் பாத யாத்திரை தொடங்கி மேலாடையை துறக்கும் அளவுக்கு போராட்டத்தை நடத்தும் போது நம்முடைய முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார்கள் என்று நாங்கள் 100% நம்புகிறோம்.
சார், இப்போ டாக்டர்ஸ்க்குன்னு வந்து வேலை வாய்ப்பு இதை தாண்டி வந்து நிறைய கோரிக்கைகள் இருக்கும். அதாவது நோயாளிகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், மெஷின்ஸ் இதெல்லாம் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும், இவ்வளோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு சொல்லி. ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட கன்சிடர் பண்றாங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போதிய அளவு இருக்குதா மருத்துவமனையில்?
அதாவது நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து டாக்டர் எழிலன் சட்டசபையில சொன்ன பதிலே கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சுகாதாரத்துறையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா கட்டிடமோ கட்டிட வல்லுநர்களோ கருவிகளோ உபகரணங்களோ அல்ல, அந்த உயிரை காப்பாற்ற பணியில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் தான் உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மருத்துவமனை கருவிகள் எல்லாம் வந்து ஒரு உடலாக எடுத்துக்கொண்டால் அங்கு உயிராக இருப்பது மருத்துவர்களும் செவிலியர்கள் தான். உடலும் முக்கியம், உயிரும் முக்கியம். ஆனா நம்முடைய அமைச்சர் அவர்கள் உடல் இருந்தால் போதும் அப்படிங்கிற இதெல்லாம் பண்றாங்க. இந்த பாத யாத்திரையை பொறுத்தவரை எங்களுக்கு இன்னொரு பாசிட்டிவா என்ன தோணுது அப்படின்னா, நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மாரத்தான் எல்லாம் செல்வதில் ரொம்ப ஆர்வமாக செல்பவர்கள். பல மருத்துவமனைகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கெல்லாம் கூட நடந்தே வராங்க. அப்ப நாங்க வந்து நடைபயணம் செல்லும் போது நிச்சயமாக நம்முடைய முதல்வரையும் அழைத்து கொண்டே மருத்துவர்களை சந்தித்து கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவார்கள் கூட நாங்க நம்புறோம்.
சார்,
Thank you.
அதாவது நம்ம பல்வேறு பிரச்சனைகளை வந்து மருத்துவர்கள் சார்ந்து விஷயங்கள் வந்து முன்வைக்கிறோம். ஆனால் இதே நேரத்தில் பொதுமக்கள் சார்ந்த மருத்துவர்கள் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து பொதுமக்கள் சார்பில் முன்வைக்கிறாங்க.
சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளிடம் அவர்கள் ஒரு சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னா அவரை தாண்டி தன்னுடைய கிளினிக்கு வாங்கன்னு ஒரு சீட்டு கொடுக்கறது, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ரெஃபர் பண்றது, இந்த மாதிரி ஒரு சில மருத்துவர் பண்றதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு நீங்க என்ன?
இல்ல, நல்ல கேள்வி. அதாவது வந்து எல்லா துறையையும் போல ஒரு சிலர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனாலும் அவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, அந்த போன்ற அரசு நடவடிக்கை எடுக்க வரும்போது சங்கங்கள் வந்து அவங்க தடுக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கா?
இல்ல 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 அந்த மாதிரி அதை வந்து அரசு வெளிப்படையாவே சொல்லணும், வெளிப்படையாவே சொல்லணும், பண்ணணும். இந்த துறையை இன்னும் வந்து மேம்படுத்த வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் செய்யணும்.
தனியார் மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ற மருத்துவர்களுக்கு துணை போகாதுங்கிறீங்களா சார்?
சங்கம் துணை போகும்.
அட்வொகேட்.